Indraya Manna.
இறையேசுவில் பிரியமான சகோதர சகோதரிகளே, நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய திருப்பெயரால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவருக்கும் அன்பும் சமாதானமும் மகிழ்ச்சியும் உண்டாவதாக. அன்புமிக்கவர்களே, மே மாதம் பதினேழாம் தேதி தாயாம் திரு அவை புனித பாஸ்கல் பைலோன் என்கிற ஸ்பெயின் தேசத்தினுடைய பிரான்சிஸ்கன் சபை துறவியினுடைய நினைவு நாளை தான் கொண்டாடுகிறது. இந்த புனிதருடைய அந்த திரு உருவ படத்தை நம்ம பார்க்கிற பொழுது அவருடைய அந்த உருவப்படத்துக்கு அருகில திவ்ய நற்கருணை கதிர்பார்த்தனம் வரையப்பட்டிருக்கும். ஆம், அன்புமிக்கவர்களே, மிக ஏழையான ஒரு விவசாய குடும்பத்தில் பிறந்த இந்த பாஸ்கல் பைலோன் என்று சொல்லப்படுகிறவர் தாழ்ச்சியோடும் எளிமையோடும் வாழ்கிறார். குடும்பத்தின் வறுமை காரணமாக மிக இளைய வயதிலேயே கல்வி கற்க செல்லாமல் ஆடு மாடுகளை மேய்க்கிற ஒரு பணியை செய்தார் என்றும், இவர் இருபத்தி நான்கு வயது வரையில் ஆடு மாடுகளை தான் மேய்த்து கொண்டிருந்தார். கல்வி அறிவற்றவராக வாழ்ந்தார். இருந்தாலும் ஆடு மாடுகள் மேய்க்க செல்லுகிற அந்த நேரத்தில் அவர் புத்தகங்களை தன்னோடு எடுத்து சென்று வாசிக்க தெரிந்தவர்களிடத்தில் புனிதர்களுடைய வாழ்க்கை வரலாறு மற்றும் விவிலியத்தின் சில பகுதிகளை வாசிக்க கேட்டு அதை புரிந்து கொண்டு மற்றவர்களோடு அதை பகிர்ந்து கொள்வாராம். தினமும் திருப்பலிக்கு செல்லுகிற ஒரு வழக்கம், அன்னை மரியாள் மீது அளவு கடந்த பக்தி கொண்டிருந்த ஒரு அழகான விசுவாசம் உள்ள ஒரு இளைஞராக இவர் வளர்கிறார். இருபத்தி நான்கு வயதிற்கு பிறகு துறவரத்தில் நாட்டம் கொண்டு புனித பிரான்சிஸ்க அசிசியாருடைய பிரான்சிஸ்கன் சபையில் துறவியாக சேர்ந்து வாழ்நாள் முழுவதும் நற்கருணையினுடைய பக்தியையும் அன்னை மரியாளுடைய பக்தியையும் எடுத்து கூறி ஒருத்தல் முயற்சிகள் அதிகமாக செய்து பிறகு நோய்வாய்ப்பட்டு இயற்கையாக மரணமடைந்தார் என்று இவருடைய வாழ்க்கையில நம்ம வாசிக்கிறோம். இவருடைய பரிந்துரையால் நாமும் நற்கருணை நாதர் மீது மிகுந்த பக்தி விசுவாசம் கொண்டவர்களாகவும் அதே நேரத்தில் அன்னை மரியாளை நம்முடைய வாழ்க்கை துணைவியாக ஏற்றுக்கொண்டு அவருடைய கரம் பிடித்து வழிநடக்கவும் இவருடைய பரிந்துரையால் இன்றைக்கு நம்ம மன்றாடி செபிப்போம். அன்புமிக்கவர்களே, சமீபத்தில் எங்களுடைய இல்லத்தில் பணியாற்றுகிற ஒரு ஆசிரியரோடு நான்கு சக்கர வாகனத்தில் பயணம் செய்கிற ஒரு வாய்ப்பு கிடைத்தது. அப்படி பேசி கொண்டிருக்கிற நேரத்தில் டென்த்து ரிசல்ட்டு, டுவெல்த்து ரிசல்ட் இதை பற்றிலாம் பேசுகிற பொழுது இன்றைக்கு நிறைய மாணவ மாணவிகள் பொறுப்பற்ற விதமாக பெற்றோர்களுடைய குடும்ப நிலையை உணராமல் கல்வியிலும் ஒழுக்கத்திலும் சிறந்து விளங்காத ஒரு சூழலை பற்றி பேசி கொண்டிருந்தோம். அப்பொழுது அவர் சொன்னார், இந்த நிலைமை அப்படி தான் இருக்குது ஃபாதர், ஆனாலும் பரவாயில்ல, மனதை தேற்றுகிற அளவுக்கு சில காரியங்கள் கூட நடக்கிறது அப்படின்னு சொல்லி அவரோட உறவுக்கார பையன் ஒருவன் சென்னையில் ஐடி பார்க்கில் வேலை செய்கிறார். நன்றாக படித்து ஒரு ஐடி கம்பெனியில் வேலை செய்து அதில் ஒரு டீம் லீடராக இருந்து அதற்கு பிறகு ஹெச்ஆராக உயர்ந்து, அதற்கு பிறகு சீனியர் ஹெச்ஆராக உயர்ந்து, அவருக்கு கீழே வந்து ஒரு முப்பது நாற்பது இளைஞர்கள் இளம்பெண்கள் பணி செய்கிறார்கள். நல்ல சம்பளம், ஒரு வருஷத்துக்கு பல லட்சம் சம்பாதிக்கிறார். இன்னும் பதவி உயர்வு கிடைப்பதற்கான வாய்ப்புகள் நல்லா இருக்குது. காரணம், நேர்மையாக ரொம்பவும் கடினப்பட்டு உழைத்து ரொம்ப திறமைசாலியாக இருக்கிறார். இப்படி ரொம்ப அழகாக ப்ரொஃபஷனலாக சூப்பராக வந்து வளர்ந்துக்கிட்டு இருந்த அவர் ஒரு நாள் திடீரென்று முடிவெடுத்து அந்த வேலையை ராஜினாமா செய்துவிட்டு குருத்துவ படிப்பிற்காக பெற்றோரிடத்தில் ஒரு ரெண்டு மூணு நாட்களுக்கு முன்பாக, அம்மா நீங்கள் சொன்ன மாதிரி நான் படித்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா வேலை செஞ்சேன், நீங்கள் சொன்ன மாதிரி நல்லா சம்பாரித்தேன், நீங்கள் சொன்ன மாதிரி நேர்மையாக இருந்து பதவி உயர்வு பெற்றேன், அதெல்லாம் உங்களுக்காக செஞ்சேன், இப்போது எனக்காக நான் ஒன்று செய்ய போகிறேன், என்னை இயேசு அழைக்கிறார், நான் அவரை அன்பு செய்ய, அவரை இன்னும் நெருக்கமாக பின்பற்ற நான் செமினரிக்கு போகிறேன் அல்லது குருமடத்திற்கு போகிறேன், குருவாக திருநிலைப்படுத்த என்னையே தயாரிக்கப் போகிறேன் என்று இந்த பணம், புகழ், பதவி எல்லாத்தையும் தூக்கி போட்டுட்டு இப்போ அவர் செமினரில் படிச்சிட்டு இருக்கிறாரு. சில நேரங்களில் நமக்கு மன தளர்ச்சி ஏற்படும், ஐயோ என்ன ஆக போதும் நம்ம பிள்ளைங்களுக்கு அப்படி என்று. ஆனால் அத்தி பூத்தார் போல இப்படிப்பட்ட இளைஞர்களும் இளம் பெண்களும் இந்த உலகத்தின் மாயையை முற்றிலும் துறந்துவிட்டு இயேசு கேட்கிற அந்த ஒரு கேள்வி, யோவானின் மகனான சீமோனே, நீ என்னை அன்பு செய்கிறாயா அப்படி என்று இரண்டாயிரம் வருடத்திற்கு முன்பாக கேட்கப்பட்ட ஒரு கேள்விக்கு இன்றைக்கும் ஆயிரம் ஆயிரம் இளம் பெண்களும் இளைஞர்களும் பதிலளித்து கொண்டிருக்கிறார்கள். ஆம் ஆண்டவரே, என் முழு உள்ளத்தோடு முழு ஆன்மாவோடும் உன்னை நான் அன்பு செய்கிறேன் என்கிற பதிலை இன்றளவும் நம்ம பார்க்க முடிகிறது. இந்த நிகழ்ச்சியை நான் சொல்வதற்கான காரணம், அன்புமிக்கவர்களே, இன்றைக்கு யோவான் நற்செய்தியில கடைசி பகுதியில் நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து சீடர்களுக்கு தோன்றி, யோவானின் மகனான சீமோனே, இவை அனைத்தையும் விட என்னை நீ அன்பு செய்கிறாயா அப்படி என்று சீமோனிடத்தில் மூன்று முறை, ஒரு முறை ரெண்டு முறை கிடையாது, மூன்று முறை நீ என்னை அன்பு செய்கிறாயா அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்கிறார். அன்புமிக்கவர்களே, இந்த விவிலியம் முழுவதிலும் அதிலும் குறிப்பாக புதிய ஏற்பாட்டு பகுதியில் மிக நெருக்கமாக உணர்வு பூர்வமாக நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து கேட்ட ஒரு கேள்வி இது. இந்த கேள்விக்கு அந்த திருத்தூதர்கள் பனிரெண்டு பேரில் பல பேர் இந்த உலகம் எங்களுக்கு முக்கியமல்ல, இந்த உறவுகள் எங்களுக்கு முக்கியமல்ல, நாங்கள் செய்த தொழில் எங்களுக்கு முக்கியமல்ல அப்படி என்று அனைத்தையும் விட்டுவிட்டு இயேசுவை பின்பற்றினார்கள் என்று விவிலியத்தில் பல இடங்களில் நம்ம வாசிக்கிறோம். திருச்சபையினுடைய வரலாற்றில், நம்முடைய மீட்பின் வரலாற்றில் தொடக்க காலம் முதல் இன்றைய காலம் வரை பல இளைஞர்களும் இளம்பெண்களும் தங்களுடைய சொந்தங்கள், உறவுகள், சொத்து, தங்களுடைய பதவி அனைத்தையுமே இயேசுவுக்காக குப்பை என துறந்து விட்டு இயேசுவை பின்பற்றி இயேசுவுக்காக வாழ்ந்து இயேசுவுக்காக மரித்திருக்கிறார்கள் என்பதுதான் வரலாற்று உண்மை. இந்த நெருக்கமான உணர்வு பூர்வமான தனிப்பட்ட இந்த பர்சனல் கொஸ்டின் என்று சொல்லுவார்கள். இந்த கேள்வியை இன்றைக்கு நமது ஆண்டவர் இயேசு கிறிஸ்து உங்களையும் என்னையும் பார்த்து கேட்கிறார். நீ என்னை அன்பு செய்கிறாயா? அன்பு செய்கிறேன் அப்படி என்று உறுதியாக முழுமையாக நாம் சொல்ல வேண்டுமென்றால் இயேசுவினுடைய வார்த்தைகளின்படி நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். இயேசு வாழ்ந்தது போல நம்முடைய வாழ்வு இருக்க வேண்டும். இயேசுவோடு இணைந்து பலன் தருகிற, கனி தருகிற ஒரு வாழ்வாக நம்முடைய வாழ்வு மாற வேண்டும். நம்முடைய எல்லா சொல் சிந்தனை அனைத்திலுமே இயேசுவை நாம் பிரதிபலிக்க வேண்டும். இயேசுவுக்கு சாட்சியம் பகர்கிற ஒரு வாழ்வாக நம்முடைய வாழ்வு மாற வேண்டும். இயேசுவை போல வாழ வேண்டும் என்ற உறுதியை ஏற்க இறைவன் நமக்கு அழைப்பு விடுக்கிறார். இயேசுவை அன்பு செய்வோம், இயேசுவின் சாட்சிகளாய் வாழ்வோம். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவி உங்களையும் உங்கள் குடும்பத்தில் இருக்கிற அனைவரையும் நிறைவாக ஆசிர்வதித்து பாதுகாத்து வழி நடத்துவாராக. ஆமேன்.